வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாங்க ஒரு 3 வருஷமே ஆன ஒரு வீடு சேலுக்கு வந்திருக்கு. அந்த வீட்டை தான் உங்களுக்கு காட்ட போகிறேங்க. 23 தளத்து மேலே வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டிக்கிறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாங்க, நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் மங்கலத்துக்கு பக்கத்தில் பூமலூரில் அமைஞ்சிருக்குங்க. நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியாவில் செம்மண் பூமியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 2.5 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்கு. 23 தளத்து மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. போர்வெல் வசதி இருக்குங்க. கார் பார்க்கிங் இருக்குங்க. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா 22க்கு 18ங்க இந்த கார் பார்க்கிங்க. அவுட்டர் பாத்ரூம் இருக்குது உங்களுக்கு. போர் பார்த்தீங்கன்னா 400 அடி ஒட்டிருக்காங்க. தொட்டி 8000 லிட்டர் இருக்குங்க உங்களுக்கு. கதவெல்லாம் பார்த்தீங்கன்னா தேக்கிலேயே கதவு போட்டிருக்காங்க. நல்லா பாதுகாப்பாக சேஃப்டியாக சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. பில்லர் போட்டுங்க. ஆலா பிளாக் சுவர் இல்லைங்க, ஆலா பிளாக் கல்லில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. இந்த ஹாலோட அளவு பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க. சமையல் கட்டு ஒட்டியே பார்த்தீங்கன்னா சிலிண்டரில் வைக்கிறதுக்கு தனியாக ஒரு சந்து விட்டுருக்காங்க. சுற்றி வராமல் தெளிவாக வீடு காம்பவுண்ட் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த செகண்ட் ஹால் ஒன்று இருக்குது இந்த வீட்டில் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா 11க்கு 17ங்க இந்த ஹாலோட அளவு. நல்லா சூப்பராக பெருசாக இருக்குங்க. சமையல் கட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டிட்டாங்க. ஃபுல் செவருமே டைல்ஸ் ஒட்டிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா 8க்கு 11 உங்களுக்கு. செல்ஃப் எல்லாமே தெளிவாக பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு பொருள் வைக்கிறதுக்கு எல்லாமே தெளிவாக பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பரான வீடுங்க. அவங்களே பார்த்து பார்த்து நீட்டாக கட்டியிருக்காங்க. சூப்பரான வீடு உங்களுக்கு. இந்த பெட்ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா 8க்கு 11ங்க. செகண்ட் பெட்ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்க. ஜாயின் பாத்ரூம் இருக்குங்க பாருங்கள். இந்த பெட்ரூமில் ஜாயின் பாத்ரூம் இருக்குங்க. Car parking, join bathroom, borewell வசதிங்க, எல்லா வசதியும் இருக்கிற ஏரியா. நல்லா நீட்டான ஏரியா. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 34 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை நெகர்சபிள் தாங்க. வீடு நல்லா நல்லா தெளிவாக நல்ல வீடு தான் உங்களுக்கு. இந்த வீடு தேவைப்படுறவங்களோட ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். வீட்டை வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தா டைரெக்டாக பார்ட்டிகிட்ட பேசி விலையை அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க. வீடு பார்த்தீங்கன்னா இந்த விலைக்கு ஒர்த்து தாங்க. நேரில் வந்து பாருங்கள். விலையை அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்காரு. தேவைப்படுறவங்களை ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. என்ன.